ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற நாலே பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்ல சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் ரவை சேர்த்துருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் எடுக்கலாம். இது கூட 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மைதா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்க்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இனிப்புக்காக 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை ஒரு தோசை மாவு பதத்தில் நம்ம கரைக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு தோசை மாவு பதத்தில் இதை நல்லா கரைக்கணும். இதில் ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி நல்லா இதை கரைக்கணும். இதில் எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ இதில் வாசனைக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். ஆப்ப சோடா வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா ஒரு பிஞ்சு போல் சேர்த்தோம்னா தான் நல்லா உப்பி வரும். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இதை ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு வைக்கணும். இது ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் எடுக்கணும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கு. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரவை நல்லா கெட்டியாகி வந்திருக்கும். ரவை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாதான் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா தோசை மாவு பதத்தில் இதை கரைக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கலந்துடலாம். தோசை மாவு பதத்தில் இருக்கணும். இது ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்காது. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் எண்ணெய் அதிகமாக குடிக்கும். இந்த அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் இதை ஒரு டம்ளரில் வந்து இந்த மாதிரி ஊற்றிருக்கேன். டம்ளரில் ஊற்றிட்டு ஒரு கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன அப்பமாக நம்ம ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் ஊற்றணும். அப்போ தான் நமக்கு நல்லா வந்து சாஃப்டாக உப்பி வரும். இப்போ இது சின்ன சின்னதாக அந்த மாதிரி ஊற்றிட்டு இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம மெதுவாக திருப்பி விடணும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா உப்பி வந்ததும் இதை மெதுவாக திருப்பி விடணும். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எடுக்கணும். அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். மீடியம் ஹீட்டில் இது ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும்.
உள்ளே நல்லா வெந்து வெளியே நல்லா மொறுமொறுப்பாகிற வரைக்கும் இதை நல்லா வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ இது நல்லா மொறுமொறுன்னு ஆனதும் ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ரவா இனிப்பு அப்பம் வந்து ரெடி ஆகிட்டு. நம்ம ரவை வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு இனிப்பு அப்பம் ரெசிபி. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். உள்ளே நல்லா சாஃப்டாக வெளியே நல்லா கிறிஸ்பியாக எண்ணெய் குடிக்காமல் அழகாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இது 3 நாள் வரைக்கும் வெளியே வச்சிங்கனாலுமே கெட்டு போகாமலே இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாக லேயர் லேயராக சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.